அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனையோ வாக்குறுதிகள் சொல்லி இருக்கிறார்கள் சதக்காவை பற்றி. சதக்காவை கொடுங்க. இன்ன சதகா ரத்துல் பலா வ ரத்துல் கலா. உங்களுடைய வாழ்க்கையில் சோதனையா, சதக்காவை கொடுங்கள், சோதனை நீங்கும். உங்களுக்கு ஒரு மோசமான முடிவு வந்திருப்பது போல வழங்குகிறதா? எவனுக்கிட்ட போய் நூல் கட்ட தேவையில்ல, மந்திரிக்க தேவையில்ல. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ரத்துல் கலா, கலா கதிரை கூட மாற்றும் சக்தி அல்லாஹ் சதக்காக்கு கொடுத்திருக்கிறார். கொடுங்கள், மோசமான முடிவு வர இருந்தால் கூட அல்லாஹ் அதை தடுப்பார். பொத்தி வைக்காதீர்கள், கரத்தை விரித்து கொடுங்கள், அல்லாஹ் நிச்சயமாக தடுப்பார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்னும் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்ன ஸதகத லதுத்ஃபிஉ கதபர் ரப் வ தத்ஃபஉ மீதத்தஸ் சூ. சதகா என்பது அல்லாஹ்வுடைய கோபத்தை தணிக்கும். அதற்கு தான் சகோதரர்களே, சமூகத்துக்கு ஒரு பொதுவான சோதனை வரும் போது நாம் எல்லாம் முஸ்லிம்களை பார்த்து சொல்லுகிறோம், அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழியுங்கள். ஏன் சொல்லுகிறோம் தெரியுமா? செலவழித்தால் அதை நிச்சயம் அது அல்லாஹ்வுடைய கோபமாக இருந்தால் அந்த கோபத்தை சதகா திருப்பி விடும். சகோதரர்களே, சதகா திருப்பிவிடும். ஒவ்வொரு தனிநபருடைய வாழ்க்கையில் சோதனை வருகிறது, இது அல்லாஹ்வுடைய கோபத்தின் வெளிப்பாடு என்று நீங்கள் புரிவீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய பாதையில் சதகாவை கொடுங்கள், நிச்சயமாக அல்லாஹ்.